வானத்தையும் பூமியையும் அதில் உள்ள எல்லாவற்றையும் படைத்த என் அருள்நாதர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கொஞ்ச நேர சிந்தனைக்காக நாம் பார்க்கக்கூடிய வேத பகுதி ஏசாயா 54ஆம் அதிகாரம் 15வது வசனம். எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். இந்த உபவாச நாளில் கடைசி செக்ஷன்ல வந்து இருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள்ல ஆண்டவரே நாம் என்ன பேசுவது என்று தேவ சந்நிதியில காத்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தமாக எனக்கு கொடுத்த பகுதி தான், எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அது என்னால கூடின கூட்டம் அல்ல. யார் உனக்கு விரோதமாய் கூடினார்களோ, யார் உனக்கு விரோதமாக செயல்பட்டார்களோ, யார் உனக்கு விரோதமாக பொய்யாக பரவினார்களோ, யார் உனக்கு விரோதமாக தீவினைகளை செய்தார்களோ, யார் உனக்காக செயல்பட்டார்களோ, மாந்திரம் அவமானப்படுத்தணும் நிந்திக்கணும் என்று கிரியைகளை செய்தார்களோ, அது எல்லாரும் நான் எழுப்பி விட்டவர்கள் அல்ல, அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எழுப்பி விட்டவர்கள் அல்ல. அவர்களே கூடி உனக்கு விரோதமாய் வந்தார்கள். ஆனாலும் அவர்கள் என் நாம மகிமைக்காக தான் அவர்கள் வந்தார்கள். அவர்கள் யார்? அவர்கள் என்னால கூடின கூட்டம் அல்ல. அவர்கள் எவர்கள் உனக்கு விரோதமாய் வந்தார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வரும்படி நான் செய்வேன் என்று தேவன் சொல்கிறார். ஹல்லேலூயா. உனக்கு விரோதமாக எப்படி வேணாலும் வந்திருக்கலாம், அவர்கள் எப்படி வேணாலும் எழுப்பி வந்திருக்கலாம். இவன் தனியாக இருக்கிறான், இவர்கள் தனியாக இருக்கிறாங்க, இவர்களுக்கு விரோதமா என்ன வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் நிந்திக்கலாம், எப்படி வேணாலும் அவமானப்படுத்தலாம், எப்படி வேணாலும் மாந்திரிக கிரியை செய்யலாம், எப்படி வேணாலும் செயல்படலாம் என்று கூடி வந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் உனக்கு விரோதமாய் வந்த அவர்கள் நான் எழுப்பவில்லை, அவர்கள் என்னால் அவர்கள் வரவில்லை, அவர்களின் சுய கிரியையினாலும் பிசாசு தூண்டிவிட்ட கிரியையினாலும் வந்திருக்கிறார்கள். ஆனால் இன்று உனக்கு நான் வாக்கு பண்ணுகிறேன், எவர்கள் உனக்கு விரோதமாய் வந்தார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். ஹல்லேலூயா. எனக்கு ரொம்பவும் நான் நேசிக்கிற ஒரு குடும்பம் உண்டு. அந்த குடும்பம் இந்த பூமியில நான் ஊழியத்துக்கு வந்த ஆரம்ப பகுதிகளிலிருந்து குறிப்பிட்ட காலம் வரைக்கும் எனக்கு எல்லா உதவிகளும் செய்தவர்கள், எனக்கு ஊழியத்திலும் ஆலோசனை கொடுத்தவர்கள், அநேக காரியங்கள் செய்தவர்களாக இருந்தார்கள். ஆனால் சூழ்நிலை நிமித்தம் ஒரு மனிதர் ரட்சிப்புக்காக அவரிடம் ஆண்டவரை பற்றி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொல்லும் பொழுது, அந்த மனிதர்கள் நிமித்தம் அவர்கள் எல்லாரும் எனக்கு விரோதமாக எழும்பி வந்தார்கள். எனக்கு விரோதமாக பொய்யாக பரப்புவது, எனக்கு விரோதமாக தேவையில்லாத காரியங்கள் செய்கிறது, எனக்கு விரோதமாக ஒரு மனிதனை எழுப்பி விடுவது என்று சொல்லி, மாந்திரங்களை எழுப்பி விடுவது என்று சொல்லி காணப்பட்டு கொண்டிருக்கலாம், இப்போ வரைக்கும் செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவரிடம் கேட்டேன், நான் அவர்களுக்காக இவ்வளோ நாள் உபவாசம் இருந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே, ஆனா அவர்கள் எனக்கு விரோதமா வாராங்களே, அதனால நான் அந்த உபவாசத்தை நிறுத்தி விடவா என்று சொல்லி கேட்கும்போது ஆண்டவர் சொன்னார், கடைசி நேரத்துல வந்திருக்கிற உபவாசத்தை நிறுத்தாத. அவர்கள் எவ்வளவு வேணாலும் கூடட்டும், எப்படி வேணாலும் உனக்கு விரோதமா வரட்டும், நீ தனியாக இருக்கிற என்று சொல்லி செயல்படட்டும், ஆனால் அவர்கள் என்னால் கூடவில்லை, நான் அவர்களை உன் பட்சத்தில் வரும்படி, உனக்கு உதவும்படி, உன் மரணம் வரைக்கும் உனக்கு உதவும்படி நான் அந்த குடும்பத்தை தேர்ந்தெடுத்தேன் என்று தேவன் சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவர்கள் விரோதமா இருக்கலாம் ஐயா, ஆனா இனி வருகிற நாட்கள்ல அவர்கள் உன் பட்சத்தில் வரும்படி நான் செய்வேன் என்று தேவன் வாக்கு பண்ணார். அதனால இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை மனிதர்கள் உனக்கு விரோதமா எழும்பி வரும்போது சோர்ந்து போய் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். நான் ஆண்டவரை ஆராதிக்கிறேன், ஆனா அவர்கள் எனக்கு விரோதமா வாராங்களே என்று சொல்லி, எனக்கு விரோதமாக அவர்களுடைய கிரியைகள் இருக்கிறதே என்று சொல்லி, எனக்கு விரோதமாக அவர்கள் பொய்யா பரவுறாங்க, என்னை நிந்திக்கிறாங்க, அவமானப்படுத்துறாங்க, நான் அவங்களுக்கு நன்மைதானே செய்தேன், ஆனா அவர்கள் எனக்கு தீமை மாத்திரம் செய்கிறார்களே என்று சொல்லி சோர்ந்து போய் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். இன்று உனக்கு தேவன் வாக்கு பண்ணுகிறார், எவர்கள் உனக்கு விரோதமாக கூடினார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வரும்படி தேவன் செய்வார். உனக்கு ஆதரவாக இருக்கும்படி செய்வார். அந்த பொய்யா பேசினவர்கள் உன்னை புகழும்படி தேவன் செய்வார். அல்லேலூயா. அதே நாவை கொண்டு உன்னை உயர்த்தி வைப்பார். அதே நாவை கொண்டு உனக்கு ஆதரவாக செய்யும்படி, உனக்கு துணையாக இருக்கும்படி செய்வார். இதுதான் இந்த நாள்ல தேவன் உனக்கு வாக்கு பண்ணுறது. அவர்கள் உன் பட்சத்தில் வரும் பொழுது நீ அவர்களை மன்னிக்கிறவளாக காணப்பட வேண்டும். அவர்கள் செய்த, உனக்கு விரோதமாய் செய்த மாந்திரமோ செய்வினையோ அல்லது மனிதர்கள் எழுப்புறதோ அடியாள எழுப்புறதோ பொய்யாக பரவுறதோ அவங்களுக்கு தெரிஞ்ச ஒண்ணுக்கும் உதவாதவர்களை எழுப்பி விடுறதோ என்ன வேணாலும் செய்தாலும் நீ அவர்களை மன்னித்து அதை மறக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுது அவர்கள் உன் பட்சத்தில் வரும் பொழுது நீ ஏற்றுக்கொள்வார். நீ அவர்களை ஏற்றுக்கொள்ளும் போது பரலோகத்தில் இருக்கிற தேவன் மகிமைப்படுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வார்த்தை மூலமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.